ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? குபேர யோகம் தேடி வரும், வெளிநாட்டு வேலையும் பதவி வரும். ஆம், நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டு பலரது வாழ்க்கையில் புதுவித மாற்றங்களை ஏற்படுத்தும். சுபகிரகமான குரு பகவான் ஆண்டின் துவக்கத்தில் சித்திரை 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் ஆண்டின் இறுதியில் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைவார். ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார்கள். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு செல்வ வளம் பெருகப் போகிறது. ஆம், குருவின் இடப்பெயர்ச்சி வெளிநாட்டு யோகத்தை தரப்போகிறது. தந்தை வழியில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வழிவகை செய்ய போகிறது. புது வேலை, சிலருக்கு வேலையில் ப்ரொமோஷன் என உங்களை உற்சாகமடைய செய்ய போகிறது. பெண்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் வகையில் நல்லதொரு சம்பவங்கள் நிகழப்போகிறது. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். இதில் குரு பகவான் பயணம், குடும்பஸ்தான குருவால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பண வருமானம் அற்புதமாக இருக்கும். நோய்கள் நீங்கும். ஆரோக்கியம் பல மடங்கு அதிகரிக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உற்சாகமாக இருக்கும். குருவின் அருள் கூடி வரப்போகிறது. கடன் பிரச்சனை நீங்க போகிறது. வெளிநாட்டு சுற்றுலா சென்று வருவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியின் முன்னேற்றம் உண்டு. படித்து முடித்துவிட்டு வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வைகாசி மாதத்தில் வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வருமானம் பல மடங்காக உயரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வேலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இதில் குரு பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பயணம் செய்யும் குருவின் பார்வை ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது விழுகிறது. நோய்கள் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்கரமடையும் போது பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்ம குருவின் இடமாற்றம் குழப்பத்தை நீக்கும். மனக்கவலைகள் மறையும். குரோதி ஆண்டில் சுபவிரய செலவுகள் அதிகரிக்கும். இதில் லாப சனி டு ஏழரை சனி. சனி பகவான் 11 மாதங்களுக்கு லாபஸ்தானத்தில் பயணம் செய்வது சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும். சனி பகவான் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் செய்யும் செயல்களில் நிதானம் தேவை. தொழில் வியாபாரத்தில் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். குரோதி ஆண்டின் இறுதியில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பமாகிறது. சம்பாதித்த பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். தொழில் முதலீடுகளில் கவனம் தேவை. பணத்தை யாருக்கும் கடனாக கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். இதில் ராகு கேது பயணம். குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் விரயஸ்தானத்திலும் கேது பகவான் ஆறாம் இடன ருணரோக சத்துருஸ்தானத்திலும் பயணம் செய்கின்றனர். உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது குருவின் பார்வை விழுவதால் நோய்கள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வதால் வெற்றிகள் தேடி வரும். மொத்தத்தில் குரோதி தமிழ் புது வருடம் குபேரயோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். முக்கியமாக மேசராசிக்கு வருகிற குரோதி தமிழ் புத்தாண்டு அதி அற்புத பலன்கள் கிடைக்கக்கூடிய புத்தாண்டாக அமைப்போகிறது. மிகவும் சுப பலன்கள் கிடைக்கும். ஆம், இதுவரை நீங்கள் அனுபவித்த சங்கடங்கள் கஷ்டங்கள் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படக்கூடிய வருடமாக அமையப்போகிறது. இந்த புத்தாண்டில் மேசராசினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்ப்பு கிடைத்து மனநிறைவு அடைவீர்கள்.
அதுபோல உடல்நல பிரச்சனைகள், நோய்களால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதில் முக்கியமாக தொழில், உத்தியோகம். ஆம், தொழில் இருக்கக்கூடிய பல்வேறு போட்டிகள், பொறாமை, சங்கடங்கள் உள்ளிட்ட சாதகமற்ற விஷயங்கள் படிப்படியாக குறைந்து அனைத்தும் வெற்றியாக முடியும். உத்தியோகம், உத்தியோகத்தர்களுக்கு தகுதிக்கேற்ப பதவி உயர்வும் புதிய வாய்ப்புகள், பொறுப்புகள் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. பணியிட மாற்றம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது தொடர்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயம் உடன் பணியாற்றக்கூடியவர்களுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் இணக்கமாக நடந்து கொள்ள முயலவும். அதே போல உடல் உழைப்பு அதிகம் செய்யக்கூடிய வேலையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். கல்வித்துறை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் நீங்கள் நினைத்த மதிப்பும் முன்னேற்றத்தையும் அடைய படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஆண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களின் எண்ணங்கள் பூர்த்தியாக நல்ல வாய்ப்பு உண்டாகும். முக்கியமாக பெண்கள், அரசியல், விவசாயிகள். பெண்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு மேசராசினருக்கு நன்மைகளும் சாதக பலன்களும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. இருப்பினும் பெண்கள் நகைகள் வாங்குவதை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த ஆண்டில் உள்ள கிரக அமைப்பானது ஏதுவாக இல்லாத நிலை உள்ளது. அரசியல் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளது. உங்களுக்கான பெயர், புகழ், பதவி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். அதே போல விவசாயிகள் நீங்கள் செய்வதெல்லாம் இனி பொன்னாகும். அதாவது விளைநிலத்தில் நீங்கள் போடுவது எதுவாகிலும் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை உண்டாக்கும். முக்கியமாக இந்த புத்தாண்டு மிக சிறப்பானதாக அமையும். நீண்ட நாள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இருக்கும். ஒரு சுபிட்சமான காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய வாய்ப்புள்ளது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் சேரக்கூடிய ஆண்டு. இருக்கும் நிலையை விட முன்னேற்றம் தரக்கூடியதாக ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். இதில் முக்கியமாக ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளது. ஒரு சிலருக்கு முன்கோபங்கள் அதிகரிக்கும். இதனால் தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தம் ஏற்படும். அதனால் நீங்கள் பேச்சில் கவனமாக இருக்கவும். parigaram: பழனிமலை அடிவாரத்தில் உள்ள திருஆவின்குடி முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிக சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல கழுத்து நெரிக்கும் கடன் பிரச்சனையா சனி பகவானை சரணடையுங்க. செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேரத் துவங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன், நாசமா போச்சு, முடியாது, விளங்காது, இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு. பிரதி வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும். அதன் பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். ஆணோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம். அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளிலிருந்து செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதேவி வந்து விடுவார். எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில் உறவு கொள்ளக்கூடாது.
அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சும சக்திகள் பிடிக்கும். அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார். குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான். ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது. அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது. கரடுமுரடான ராக் இசை முதலான மேற்கத்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலிக்க வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி, கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி, மனோதத்துவ இசையாக இருந்தாலும் சரி, அடிக்கடி ஒலிக்க செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும். 3 நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் பணவரவு குறைந்துவிடும். ஒரு ஆடையை 2 தடவைக்கு மேல் அல்லது 2 நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை. தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும். வரக்கடன் வசூலாகும், பணம் மிச்சமாகும். அதே சமயம் அசைவம் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஒரு எலுமிச்சம் பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சை பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும். ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு 12 ரூபாய் நாணயங்களை தட்சணையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும். இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும். இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு ஸ்வஸ்திக் கோலம் போடலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 6 மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு 6 மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம். இதனாலும் நம்முடைய பண கஷ்டம் தீரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும், பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலைப்பொழுதில் செய்யக்கூடாது. பிதர்க்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் மொச்சை, சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் 12 மணி அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 3இல் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும், வீட்டில் தெளிக்கவும். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். பசும்பாலை சுக்கிர ஓலையில் வில்வ மரத்துக்கு ஊற்றவும். 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும். பணப்பிரச்சனை அடியோடு தீரும். தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும், தரித்திரம் விலகும். ஆம்திஸ்ட் கல் 10 கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகர்ஷணமாகும். சீக்கிரம் செலவாகாது. குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஐஸ்வர்ய தூபப்பொடியுடன் துளசி பொடியும் சேர்த்து அவரது தன ஓரையில் தூவம் போட செல்வம் குவியும். சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்வம் சேரும். சுக்கிர உரையில் மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும். வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல், மருதாணியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் ஸ்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆக்கர்ஷணமாகும். தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். தனகர்ஷண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செல்வ வளம் நிலையாக தங்கும். சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் 5 மடங்கு நம்மிடம் வந்து சேரும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும். அமாவாசை என்று முன்னோர்கள் இறந்த திதி இவைகளில் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும். ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும். ஓடும் வெள்ளைக்குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும். தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஷ்டி பரிசனம் தனம் தரும். திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரு காலில் 2-3 அணியக்கூடாது. அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிப்படையும்.